வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீப ஒளி திருநாளை பட்டாசுகளை பாதுகாப்பான முறையில் வெடித்து ஒரு விபத்தில்லாத தீப ஒளி திருநாளாக கொண்டாடி மகிழுங்கள். அனைவருக்கும் மீண்டும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி காற்றழுத்த மணிகணம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணி நேரங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து இந்த நிகழ்வு மத்திய அரபிக்கடல் சென்று மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் குமரிக்கடலில் ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இரு நிகழ்வுகளுக்கும் இடைப்பட்ட இடத்தில், அதாவது குமரிக்கடல் மேலும் தெற்கு அரபிக்கடல், தென்கிழக்கு அரபிக்கடல் இரு நிகழ்வுகளையும் இணைக்கும் விதமாக ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் பொழுது இலங்கையில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி தமிழகம் ஊடாக வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி நாளை அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து டெல்டா மிக நெருக்கமாக தரையிலும் கடலிலும் பாதிப்பாக தொட்டுக்கொண்டு வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து தெற்கு ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து தெற்கு ஆந்திராவில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தென் மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தில் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு அங்கங்கே அங்கே மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. லேசான மிதமான மழை, மிதமான சற்று கனமழையாகும். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு. அதே வேளையில் மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டம், கடற்கரையோரங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு மழை விலகி கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் வெயில் வந்த பிறகு இன்று படிப்படியாக மழை அதிகரிக்கும். பன்னிரெண்டு மணிக்கு பிறகு படிப்படியாக கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என்று படிப்படியாக மழை அதிகரிக்கும். இன்று தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழைப்பொழிவு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது.
இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு மாலை நேரங்களில் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்திலும் இன்று கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களில் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கோயம்புத்தூர் மாநகரம், மேலும் தெற்கு பகுதி, வடக்கு பகுதியிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் எப்போது வென்றாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் சற்று பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களிலும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம். அதேவேளை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை, இரவு அதிகாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம். அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கினாலும் மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமையை பொறுத்தவரை நாளை அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் கடலோரங்கள், உள்பகுதியிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு வங்கக்கடலில் இருக்கும் காற்றுச் சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இந்த நிகழ்வு வடக்கு வட மேற்காக நகர்ந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களுக்கு மிக நெருக்கமாக வந்து வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பது. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான முதல் மிதமான மழை, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு காற்று கிழக்கு நோக்கி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு நோக்கி பயணிக்கும் என்பதால் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதாவது தென்மேற்கு பருவமழை காலங்களில் காற்று கிடைக்கும் இடத்தில் இப்போது காற்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த கணவாய், பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள்பகுதி லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி கடலோர மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி நிகழ்வு தெற்கு ஆந்திராவில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் உள்பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே அதாவது இரு காற்று இணைவின் காரணமாக மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த நகரங்களெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதி ஆங்கங்கே அங்கங்கே இருக்காற்று இணைவின் காரணமாக ஆங்கங்கே அங்கே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதியும் ஒரு சில இடங்களில் தமிழகத்தில் மழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மேலும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, வடக்கு பகுதி இந்த இடங்களும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. கடல் ஓரங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அந்தமானுக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் அதற்கு முன்னதாக ஒரு வளிமண்டல சுழற்சியும் இரு நிகழ்வுகளும் ஒரு ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி நகரும் என்பதால் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காற்று பகுதிக்கு குறைவாகவும் உள்பகுதிக்கு சற்று பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் செங்கோட்டை கணவாய் பகுதி, தென்காசி மாவட்டம், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களும் சற்று பரப்பில் குறைந்த இடங்கள் மழை கொடுத்து உள்பகுதி மழைப்பொழிவு அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் இடத்தில் குறைவாகவும் மற்ற இடங்களில் பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்பது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியும் தென்மேற்கு காற்று அதாவது கிழக்கு மேற்கு காற்று கிழக்கு நோக்கி சற்று கணவாய் பகுதியில் கிடைக்கும் என்பதால் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதியும் குறைவான பரப்பிலே காற்று பகுதிக்கு குறைவாகவும் உள்பகுதிக்கு பரவலாகவும் மழை கிடைக்க வாய்ப்பது. அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழ்வு மிக நெருக்கமாக டெல்டா மாவட்டங்களில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. காற்று பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. அக்டோபர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் மட்டுமே குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் காற்று பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்பது. அக்டோபர் முப்பது, முப்பத்தி ஒன்று, நவம்பர் ஒன்று, இரண்டு தேதிகளில் தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஒரு பரவலான மழைப்பொழிவு கன முதல் மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு, அதுவும் விட்டு விட்டு மழை கிடைக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பது. நிகழ்வு டெல்டா மாவட்டங்கள் வழியாக மத்திய மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது அந்த நிகழ்வு தீவிரமடைந்தால் வட மாவட்டங்களில் தரையேறி வடமேற்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு எந்த வழித்தடத்தில் அமைந்தால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக அக்டோபர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, நவம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறு இடைவெளி என்பது அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் சிறு இடைவெளி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறு இடைவெளி இருந்தாலும் உள் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் மிதமான சற்று கனமழையாகவும் அக்டோபர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகள் கிடைத்தாலும் அக்டோபர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் மட்டுமே சற்று ஒதுக்குதல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். அரபிக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச் சுழற்சி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நாளை வலுவடையும். அந்த நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து வடக்கு நோக்கி பயணித்து தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து தெற்கு ஆந்திராவை தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.